வணக்கம் மக்களே, தோல்வி காரணமா எல்லை மீறி நடந்து கொண்ட பாகிஸ்தான் ரசிகர்கள், இத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியோட முதல் போட்டியில பாகிஸ்தான் அணியும் நியூசிலாந்து அணியும் கராச்சி மைதானத்துல மோதினாங்க. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் பண்ண நியூசிலாந்து அணி அதிரடியா விளையாடினாங்க. 50 ஓவரோட முடிவுல நியூசிலாந்து அணி 5 விக்கெட் இழப்புக்கு 320 ரன்கள் எடுத்தாங்க. அடுத்ததா பாகிஸ்தான் அணி 321 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கோட களமிறங்கினாங்க. இதுல ஆரம்பம் முதலே சீரான இடைவெளியில விக்கெட் சரிஞ்சுக்கிட்டே வந்துச்சு. ஷவுட் ஷக்கில் 6 ரன்களையும் கேப்டன் முகமது ரிஸ்வான் 3 ரன்களையும் விக்கெட் இழந்த காரணத்தினால பாகிஸ்தான் அணி தடுமாறினாங்க. இறுதியா 47.2 ஓவர்ல பாகிஸ்தான் எல்லா விக்கெட்ஸையும் இழந்து 260 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. இதன் மூலமா சாம்பியன்ஸ் டிராபி தொடரோட முதல் ஆட்டத்துல பாகிஸ்தான் அணியை 60 ரன்கள் வித்தியாசத்துல நியூசிலாந்து அணி வீழ்த்தி புள்ளி பட்டியலையும் முதலிடத்துக்கு போயிட்டாங்க. இந்த போட்டியில பாகிஸ்தான் அணியோட தொடக்க ஆட்டக்காரர் பாபர் ரொம்பவே மெதுவா விளையாடினதுதான் இதுக்கு காரணமா பார்க்கப்படுது. ஏன்னா 81 பந்துகள்ல அரை சதம் அடிச்ச அவரு 90 பந்துகள்ல 64 ரன்கள் மட்டுமே எடுத்தாரு. இதனால பாகிஸ்தான் அணியோட ரன் விகிதம் ரொம்பவே குறைஞ்சு போச்சு. மிடில் ஆர்டர்ல சல்மான் ஆகா 28 பந்துகள்ல 42 ரன்கள் குவிச்சாரு. குஷ்தில் ஷா 49 பந்துகள்ல 69 ரன்கள் எடுத்து அதிரடி காட்டினாலுமே அணியை வெற்றி பாதையில கூட்டிட்டு போக முடியல. அதனால பாபர் அசாம் மெதுவா விளையாடினதுதான் தோல்விக்கு காரணமா பல பேரும் பேசி வராங்க. இந்த சூழ்நிலையில அணியோட கேப்டனும் பாபரோட நெருங்கிய தோழருமான முகமது ரிஸ்வான் மறைமுகமா அவர் மேலதான் குற்றம் சாட்டியிருக்காரு. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த போட்டியில நியூசிலாந்து அணி நாங்க எதிர்பார்த்ததை விட எங்களுக்கு அதிகமான இலக்கை தான் வச்சிருந்தாங்க. 260 ரன்கள் அவ்வளவுதான் இருக்கும் அப்படின்னு நாங்க நினைச்சோம். ஆனா அவங்க அணியில will young மற்றும் டாம் லாதம் இவங்க ரெண்டு பேரும் சிறப்பா பார்ட்னர்ஷிப் அமைச்சு விளையாடினாங்க. நாங்க லாகூர்ல செஞ்ச தப்பையே இங்கேயுமே செஞ்சுட்டோம். ஒரு நேரத்துல நாங்க ஆட்டத்தோட கட்டுப்பாட்டையே இழந்துட்டோம். ஆனா இறுதி பகுதியில பந்து வீச்சுலையும் பவர் பிளேல பேட்டிங்லயும் நாங்க படுமோசமா சொதப்பிட்டோம். பவர் பிளேல கொஞ்சம் வேகமா விளையாடி ரன்களை குவிச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி முகமது ரிஸ்வான் சொல்லியிருந்தாரு. அவரு பாபர் அசாமோட மோசமான பேட்டிங்கை தான் குறிப்பிட்டு கூறியிருந்தாரு. 321 ரன்கள் டார்கெட்டா இருக்கும்போது பாகிஸ்தான் அணி வீரர்கள் தொடக்கத்துல இருந்தே டெஸ்ட் cricket மாதிரி விளையாடினதுனால ரசிகர்களே அதிர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. 321 அப்படின்ற இலக்கை எட்டணும் அப்படின்னா பவர் பிளேல அதிரடியா விளையாடணும். இல்லனா குறைஞ்சபட்சம் 5 இல்லனா 6 ரன் ரேட்லயாவது ரன் சேர்க்கணும். ஆனா பாகிஸ்தான் அணி முதல் 10 ஓவர்ல 2 விக்கெட் இழப்புக்கு 22 ரன்கள் மட்டும் தான் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி 20.5 ஓவர்ல பாகிஸ்தான் அணி 69 ரன்களுக்கு 3 விக்கெட்ஸ் இழந்துட்டாங்க. பாபர் அசாம் டெஸ்ட் cricket மாதிரி விளையாடி ரன்கள் சேர்த்துக்கிட்டு இருந்தாரு. ஆட்டத்தோட இந்த கட்டத்திலேயே பாகிஸ்தான் அணி தோல்வியை தழுவிடுவாங்க அப்படின்னு நிச்சயமா ரசிகர்களுக்கு தெரிஞ்சு போச்சு. பாபர் அசாம் அரை சதம் அடிச்ச விதம் முயல் மற்றும் ஆமை கதைக்கு சரியான எடுத்துக்காட்டு அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு வராங்க ரசிகர்கள். பாபர் அசாம் சீக்கிரமாவே 50 ரன் அடிச்சிருவாரு அப்படின்னு அவர் கிண்டலும் அடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த தோல்வியின் மூலமா பாகிஸ்தான் அணி அடுத்த சுற்றுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு வெகுவா குறைஞ்சிருக்குது. இந்த நிலையில பாபர் அசாம் ஆடிட்டு இருக்கும் போதே பாதி ரசிகர்கள் மைதானத்தை விட்டு கிளம்பிட்டாங்க. பாபர் அசாம பூ பண்ற மாதிரி கோஷம் போடவும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதனால பாபர் மன உளைச்சலுக்கே ஆளாயிட்டாரு. நன்றி, வணக்கம்.